நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இனிய பணிக்காக மனிஷா புவனேஸ்வரன்.
வணக்கம், வந்தனம், நமஸ்கார், சுஸ்வாகதம். இங்க கூடியுள்ள அனைவருக்கும் எனது மனமார்ந்த காலை வணக்கம். நான் நவரத்ன விழா செயலாளரின் மகள் மனிஷா புவனேஸ்வரன். கல்வி எதற்கு கல்வி, ஏன் கல்வி கற்க வேண்டும், அதன் பயன் என்ன என்ற பல கேள்விகளுக்கு இதோ பதில் உங்கள் முன்னால். வாழ்க்கையின் முதலும் கல்வி, முடிவும் கல்வி. முதலும் நீ, முடிவும் நீ. இந்தியாவிற்கே கல்வி கண்ணை திறந்த காமராஜரின் வழியே வந்த நமது சமுதாயத்தின் கல்வியை திறந்தவர்களை கௌரவிக்கும் நேரம் இது. வைஷாலி சொன்னாங்க, 1ல இருந்து 5ஆம் வகுப்பு வரைக்கும் எதற்கு கல்வின்னு. அதே மாதிரி அகஸ்ரா சொன்னாங்க, 6ல இருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் எதற்கு கல்வின்னு. ஆனா ட்விஸ்டே இந்த 11th 12th தாங்க. அடுத்த 10 வருஷத்துல நம்ம என்ன ஆக போறோம்? டாக்டரா, இன்ஜினியரா, ஐஏஎஸ்ஆ, கலெக்டரான்னு எல்லாத்திற்கோட பதிலே இந்த 11th 12th தாங்க. அதான் ஆமாங்க, 11th 12th எடுக்கிற குரூப் தான் நம்மளோட வாழ்க்கையை டிசைட் பண்ண போகுது. இன்ஃபேக்ட் 11th 12th தான் நிறைய பொறுப்புணர்ச்சிகளை தந்து வாழ்க்கையில நல்ல ஒழுக்கமுடைய மனிதரா உருவாக்குறதே கல்வி தாங்க. அப்படிப்பட்ட சிறப்பான கல்விக்கு மிகப்பெரிய தொகையை அளித்து நமது சமுதாயத்துல எல்லாரும் மேல்நிலை கல்வி கற்க வேண்டும் என்பதற்காகவே உதவும் கரமாக இருக்கும் சாதித்து சரித்திரம் படைத்தவர் மோகன் ட்ரேடர்ஸ் மற்றும் பிரதீப் ட்ரேடர்ஸ் என்னும் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கிய திரு என்.எஸ். சரவணன் மற்றும் திருமதி பிருந்தா சரவணன் அவர்களை 66ஆம் ஆண்டு நவரத்ன விழாவிற்கு பலத்த கரகோஷத்தோடு உங்கள் முன் அறிமுகப்படுத்துவதில் நான் மிகுந்த பெருமை கொள்கிறேன்.
Thank you.